ஓம் முருகா, முருகா சரணம். சிறுவாபுரி முருகன். அடியார்களது சிந்தையிலே எப்போதும் குடிகொண்ட அழகன் வாழும் பதியாகிய சிறுவாபுரி அல்லது சிறுவை திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் பொன்னேரிக்கு மேற்கில் பத்து கிலோமீட்டரில் உள்ளது. சென்னையில் இருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் ஜிஎன்டி சாலையில் முப்பத்தைந்தாவது கிலோமீட்டரில் உள்ளது. தற்போது இவ்வூர் சின்னம்பேடு என்றும் சிறுவரம்பேடு என்றும் வழங்கப்படுகிறது. சென்னை பேசின்பால் பஸ் நிலையத்திலிருந்து நூற்று முப்பத்தி மூன்று என்ற எண் உள்ள பஸ் சிறுவாபுரி, அதாவது சின்னம்பேடு முருகன் கோவில் வழியாக ஆரணி பெரியபாளையம் செல்கிறது. அகரம் என்ற இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். பொன்னேரியிலிருந்து பெரியபாளையம் செல்லும் டவுன் பஸ் சிறுவாபுரி கோவில் வழியாகச் செல்கிறது. சிறுவாபுரிக்கு பெயர் வந்த வரலாறு மிகவும் சுவையானது. ஸ்ரீராமபிரானின் புதல்வர்களான குசன், லவன் ஆகிய இருவரும் நான்கு வகையான சேனைகளோடு தமது தந்தை என்று அறியாமல் கோதண்டராமனோடு எதிர்த்துப் போர் செய்து வெற்றி பெற்ற ஊர் சிறுவாபுரி எனப்படும் சிறுவர்புரி. சிறுவர் குசலவர்கள் சிறுவர் பிளஸ் அம்பு பிளஸ் எடு சிறுவரம்பெடு என்றாகி தற்போது சின்னம்பெடு என்று மருவி உள்ளது. ஸ்ரீராமபிரானின் புனித திருப்பாதங்கள் பட்ட இடமாக தலபுராணம் சொல்லும். எனவே மாலுக்கும் மருகனுக்கும் விருப்பமான இத்தலத்தில் வளம் மிகுந்து வரும் அடியார்களுக்கு வரத்தையும் மிகுதியாக அளிக்கிறான் முருகப்பெருமான். இக்குறிப்பை அருணகிரிநாதர் இத்தல திருப்புகழில் பிறவியான என்ற பாடலில் அழகாகக் காட்டுகிறார். சிறுவராகி இருவர் அந்த கரிபதாதி கொடுபொரும் சொல் சிலையிராமன் உடன் எதிர்ந்து சமராடி செயமதான நகரமர்ந்த அழகைப் போல வளம் மிகுந்த சிறுவை மேரி வரம் மிகுந்த பெருமாளே. சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடுபொரும் சொல் சிலையிராமன் உடன் எதிர்ந்து சமராடி செயமதான நகரமர்ந்த அழகைப் போல வளம் மிகுந்த சிறுவை மேரி வரம் மிகுந்த பெருமாளே. பழனிப்பெருமானின் திருவருள் பெற்று திருவண்ணாமலை ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் குருவருள் பெற்று வள்ளிமலையில் திருப்புகழ் ஆசிரமம் அமைத்து இந்த நூற்றாண்டின் முற்பகுதியில் திருப்புகழை இசையோடு பரப்பியதில் பெரும் பங்கு கொண்டவர் தவத்திரு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள்.
அவர் தொகுத்துள்ள அனுஷ்டான திருப்புகழ் பாராயண முறையில் புதிய, அதாவது சொந்த வீடு பெற வேண்டுவோர் பாராயணம் செய்ய வேண்டிய திருப்புகழாக அண்டர்பதி குடியேற எனும் பாடலை குறிப்பிட்டுள்ளார். இது சிறுவாபுரிக்கு உரிய திருப்புகழ் என்று அன்பர்கள் அறியும் போது இத்தலத்துக்குத்தான் எத்தனை பெருமை! ஆம், இன்றும் சொந்த வீடு வேண்டுவோரது பிரார்த்தனைகளையும் கோரிக்கைகளையும் சிறுவாபுரி முருகன் நிறைவேற்றி வைக்கிறார். அண்டர்பதி குடியேற பாடலில் வேறு எந்த திருப்புகழிலும் காண முடியா வகையில் சிறப்பாக மகிழ்மீற, மகிழ் கூற, மகிழ் கூற, மகிழ்வாக என்று நான்கு விதமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது அப்பாடலை தவறாமல் பாராயணம் செய்வோர் என்றும் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார் என்பதை சொல்லவும் வேண்டுமா? தற்போது சிறுவாபுரி முருகன் கோவிலின் நான்கு மூலைகளிலும் மகிழ மரங்கள் வளர்க்கப்பெற்று வருகின்றன. இதில் பூக்கும் மகிழ மலர்களைக் கொண்டு சிறுவை அழகனை அர்ச்சித்தால் நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் பெருகும். அப்பெருமானை அர்ச்சிப்பதற்கு உதவியாக இத்தலத் திருப்புகழ் பாடல் ஒன்று சீதளவாரிஜ பாதா நமோ நம என்ற அர்ச்சனை பாட்டாகவே அமைந்துள்ள அதிசயத்தை பாருங்கள். பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்களை அருணகிரியார் அருளியுள்ளதாக கூறுவர். ஆனால் இன்று நமக்கு கிடைத்துள்ளது ஆயிரத்து முன்னூற்று முப்பது பாடல்கள் மட்டுமே. இதில் ஆறு பாடல்கள் அர்ச்சனை திருப்புகழாகும். அவற்றில் ஒன்று சீதளவாரிஜ பாதா நமோ நம என்று தொடங்குகிறது. இத்திருப்புகழ் சிறுவாபுரிக்கே உரியது. இதில் ஷண்மத வழிபாட்டிற்குரிய கணபதி, சிவன், சூரியன், அம்பிகை, திருமாலாகிய அனைவரும் குறிப்பிடப் பெற்றுள்ளது. இப்பாடலை படிக்கும்போது அல்லது பாடும்போது நம் உள்ளத்தில் முருகப்பெருமானை அர்ச்சித்த பலனும் அறுவகை சமய வழிபாடு செய்த பயனும் கிடைக்கும் என்பதை அவரவர்கள் அனுபவித்து இன்புறலாம். அருணகிரியார் இத்தலத்தில் பாடியுள்ள மற்றொரு பாடலான வேல் இரண்டெனும் என்று தொடங்கும் பாடலின் பிற்பகுதியில் அம்பிகை பராசக்தியின் பல்வேறு திருநாமங்களை பாங்காக அடுக்கிக் காட்டுகிறார். நீலசுந்தரி, கோமளி, யாமளி, நாடகம் பயில் நாரணி, பூரணி, நீடு பஞ்சமி, மாலினி, சூலினி, உமைகாளி, நேயர் பங்கெழு மாதவியாள், சிவகாம சுந்தரியே தரு பாலக என்று அந்த பாடலை பாடி அம்பிகையின் அருளை பெற முடியும். இப்பாடலில் நிறைவாக ஆடகம் பயில் கோபுரம் மாமதில் ஆலயம் பல வீதியுமே நிறைவான தென் சிறுவாபுரி என்று இத்தலத்தில் பல ஆலயங்களும் வீதிகளும் நிறைந்து சிறப்பாக உள்ளதை காட்டுகிறார்.
ஆம், இத்தலத்தில் அருணகிரியார் போற்றிய பாலசுப்பிரமணியர் திருக்கோயிலுடன் அகஸ்தீஸ்வரர் கோவில், வரதராஜர் கோவில், செல்லியம்மன் கோவில், விநாயகர் கோவில், பஜனை கோயில் ஆகியன உள்ளன. மேலும் ஜைனர் இருபத்தி இரண்டாவது தீர்த்தங்கர் பார்ஸ்வநாதரின் கோவில் உள்ளது. ஸ்ரீ வரதராஜர் கோவில் உள்ள மற்றொரு சந்நிதி திருவூரகப் பெருமாள். இப்பெருமானைப் பற்றி அருணகிரியார் சிறுவாபுரி திருப்புகழ் ஒன்றில் திருவூரகமால் மருகோனே என்று குறிப்பிடுகிறார். புத்தம்புது பொலிவுடன் அழகான கோபுரத்துடன் சீரும் சிறப்பும் பெற்ற சிறுவாபுரி முருகன் கோயிலில் நுழைந்தவுடன் நம் கண்களை விட்டு அகலாதது அங்குள்ள மயில் மண்டபம். சிற்பி வடித்த அந்த அற்புத மரகத மயில் நம்மோடு பேசுவது போன்று தோன்றும். இத்தகைய அழகு மயிலை அனைத்திந்தியாவிலும் வேறெங்கும் காண இயலாது. அங்குள்ள கொடிய மரத்தடியில் வீழ்ந்து வணங்கிவிட்டு கோயிலை வலம் வருவோம். தெற்கு பிராகாரத்தில் சூரியனுக்கு எதிரில் கிழக்கு நோக்கி நமக்கு முதலில் காட்சி தருபவர் குஞ்சர மாமுக விக்னப்பிரபு. மரகத விநாயகப் பெருமான் அமர்ந்துள்ள எழிலான கோலம்தான் எத்தனை வனப்பு! அப்பப்பா, அவரது அழகையும் கம்பீரத்தையும் சொல்லில் வடிக்க முடியாது. பிரகாசமான மரகதப் பச்சை நிறத்தில் நம்மை கொள்ளை கொள்ளுவார். அவரிடம் நாம் எதையும் கேட்கலாம். உம்பர் தரு தேனு மணி என்று எல்லாவற்றையும் கொடுப்பார். அவரை வணங்கி தொடர்ந்து கோயிலை வலம் வரும்போது பைரவர் சந்நிதி அழகாக உள்ளது. அவரையும் வழிபட்டு இப்போது நாம் உள்ளே நுழைகிறோம். அங்கே உள்மண்டபம் தாண்டி சென்றதும் சிறுவை மேறி வரம் மிகுந்த பெருமான் அருட்காட்சியளிப்பார். அவரது மாட்சி நமது சிந்தையை ஈர்க்கும் காட்சி. அவன் புண்டரிக விழியாளன், அண்டர்மகள் மணவாளன், தன் தரள மணிமார்பன், செம்பொன் எழில் செறி ரூபன், தன் தமிழின் மிகுநேயன். அவனது வலது திருக்கரம் ஒன்று அடியார்களுக்கு அபயமளித்து வேண்டிய வரங்களை அருளவும், பின் வலக்கரம் ஜபமாலையும் முன்னிடக்கரம் இடுப்பிலும் பின்கரம் கமண்டலமும் கொண்டு விளங்குகிறது. இக்கோலம் பிரம்மசாஸ்தா வடிவமாகும். பிரணவப் பொருளை அறியாத பிரம்மனை தண்டித்து சிருஷ்டித் தொழிலை மேற்கொண்ட கோலமே பிரம்மசாஸ்தா வடிவமாகும். முருகப்பெருமானது அருட்கோலங்களில் ஒன்றான இவ்வடிவத்தில் அவனை வணங்குவோர் பிரம்ம வித்தைகள் கைவரப்பெற்று புந்திநிலை அறிவாளனாகத் திகழ்வர் என்பதை அருணகிரியார் கூறுகிறார்.
சிறுவாபுரி அறிவாளனை வணங்கிய பின் முன்மண்டபத்தில் விளங்கும் அருணகிரிநாதரை தரிசிக்கலாம். அவருக்கு அருகில் சிறுவாபுரி திருப்புகழ் பாடல்கள் மற்றும் குமாரஸ்தவம், வேல் வணக்கம் போன்ற கல்வெட்டுக்கள் காட்சியளிக்கின்றன. இத்தலத்துக்கு வந்து வழிபடுவோர்களுக்கு வசதியாக இப்பாடல் கல்வெட்டுக்கள் உதவுகின்றன. இங்கு பஞ்சலோக ஐம்பொன் படிமத்தில் காட்சியளிக்கும் திருவீதி உலா நாதரான உற்சவ மூர்த்தி ஆறுமுகப் பெருமானின் வடிவம் மிகவும் அற்புதமானது. அதற்கு எதிரில் அமைந்துள்ள விசாலமான பெரிய உள் மண்டபத்தின் ஒரு புறம் உற்சவ மூர்த்திகள் அறை உள்ளது. அதனை அடுத்து அருணாச்சலேஸ்வரர் மரகதப்பச்சை வண்ணத்தில் காட்சியளிப்பார். அருணகிரியார் தோன்றி அருளிய தலமான திருவண்ணாமலையில் மயிலுமாடி நீயாடி வரவேணும் என்ற அவரது வேண்டுகோளின்படி முருகப்பெருமான் தூணில் தோன்றி அருட்காட்சி வழங்கினார். அச்சந்நிதி கம்பத்து இளையனார் சந்நிதி என்று இப்போது வழங்கப்பெறுகிறது. அதை போன்றே சிறுவாபுரி திருப்புகழில் மைந்துமயில் உடனாடி வரவேணும் என்று வேண்டியபடி இங்கும் அருட்காட்சி அளித்துள்ளார். இந்த ஒற்றுமையைப் போலவே இரு தலங்களிலும் அண்ணாமலை நாதரும் உண்ணாமுலை அம்மையும் காட்சியளிக்கிறார் என்று சொன்னால் மிகவும் பொருத்தம்தானே. அருணாச்சலேஸ்வரரையும் அழகுமிக்க எழிற்கோலத்துடன் காட்சியளிக்கும் வள்ளிமணவாளப் பெருமானையும் அபீதகுஜாம்பிகை அதாவது உண்ணாமுலை அம்பிகையையும் வழிபாடு செய்து மீண்டும் வெளிப்பிராகாரம் வலம் வரும்போது சண்டிகேஸ்வரர், நாகர், பைரவராகிய சந்நிதிகளையும் வணங்கி கொடிமரத்தடியில் நமஸ்கரித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். சிறுவாபுரி முருகன் கோவில், ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோவில், ஸ்ரீ வரதராஜர் கோவில் ஆகிய மூன்று கோயில்களும் திருப்பணி செய்விக்கப் பெற்றதன் மூலம் இவ்வூரும் பொலிவுடன் செல்வச் சிறப்பும் மிகுந்து விளங்குகிறது என்பதில் ஐயமில்லை. இத்தலத் திருப்புகழ் பாடல்களில் பெருமையையும் இத்தலத்தின் அரிய பல சிறப்புகளை அனைவரும் உணர்ந்து இன்புற ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஞாயிறன்றும் சிறுவாபுரி முருகனுக்கு விசேஷ அபிஷேகம் நடத்தப் பெறுகிறது. சரணம் சரணம் சரவண பவவோம், சரணம் சரணம் சண்முகா சரணம். சிறுவாபுரி முருகன் துணை, சிறுவாபுரி முருகன் துணை. அனைவரும் வந்து சிறுவாபுரி முருகனின் திருவருளை பெற்று இன்புற வேண்டுமென அழைக்கிறோம். சிறுவாபுரிக்கு சென்று வாருங்கள், சொந்த வீடு கட்டி இன்புற வாழுங்கள்.